கட்சியினுடைய இந்த வார்டு இப்படி வாங்க, எல்லாம் வாங்க, இப்படி வாங்க. வார்டு என்ன உனக்கு என்ன விஷயம்?
வாங்க
அப்படியே நில்லுங்க, அப்படியே நில்லுங்க.
இருங்க.
நம்ம பகுதிக்கு என்ன பிரச்சனை, என்ன செய்யணும்? கோயில் சமாச்சாரம் இது.
ஆமாம் சாமி, கோயிலுக்கு கும்பாபிஷேகம் வச்சிருக்கு சாமி.
ஆ சரி சரி சரி.
எல்லாம் இல்லாத வறுமையில எல்லாம் பண்ணிட்டோம்.
ஆ
எல்லாம் பார்த்து எல்லாம் செஞ்சு.
அந்த தண்ணி வந்து ஒன்றுமே இல்லைங்கண்ணா. இது வந்து ஜீரோ. அந்த போகிற வாட்டர் வந்து பியூர்லி வேஸ்ட் வாட்டருங்க.
ஆ
கெமிக்கல் அதிகமாக இருக்குங்க. சீவேஜ் வாட்டர் அதிகமாக இருக்குங்க.
யார் அது எம்டி? அது நம்பர்
இப்போ அஞ்சு வருஷம் நம்ம இருக்கோம்.
சந்தித்து உங்களுடைய கோரிக்கைகளை ஏற்று நடவடிக்கை எடுப்பதற்காக தமிழக புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய ஆணை ஏற்று வந்திருக்கிறோம். இப்பொழுது ரெண்டு முக்கியமான சில இந்த பகுதி இப்பொழுது ரெண்டு முக்கியமான சில இந்த பகுதியில் சில கோரிக்கைகள் இருக்கின்றன. ஒன்று, இந்த T N P L மூலமாக, அந்த ஃபேக்டரி மூலமாக சில ஆங்காங்கே அந்த கழிவு நீர் வருவதன் மூலமாக இந்த சுகாதாரம் கெடாமல் இருப்பதற்காக, மக்களுக்கு பாதிப்பு இல்லாமல் இருப்பதற்காக இருபத்தி சுமார் இருபத்தைந்து கோடி ரூபாய் ஒதுக்கி உடனடியாக நடவடிக்கை அறிவித்திருக்கிறார்கள். ஆகவே நம்முடைய அம்மாவுடைய அரசு உங்களுடைய நலனில் இருப்பது. ஏன்னா ஒரு வேலை வாய்ப்பு பெருக்க என்பதற்காகத்தான் இங்கு வந்து ஃபேக்டரிகள் இந்த மாதிரி தொழிற்சாலைகள் உருவாக்கப்பட்டது. அதே நேரத்தில் அதனால் நமக்கு பாதிப்புகளும் இருக்கக்கூடாது என்பது உண்மைதான். அதை பாதிப்புகளை போக்குவதற்காகத்தான் அரசு நடவடிக்கை எடுத்துக் கொண்டிருக்கிறது. அதற்காக நாங்களாம் நீங்கள் சொல்ல பல முறை வரும்பொழுது உங்களுடைய கோரிக்கைகளை வைத்தீர்கள். அதன் அடிப்படையில் தான் அம்மா அவர்களுக்கு பார்வைக்கு எடுத்து சென்ற பிறகு இந்த சட்டம் அறிவித்திருக்கிறார்கள். ஆகவே இன்னும் என்னென்ன குறைகள் போக்குவது அனைத்து நடவடிக்கையும் எடுப்போம் என்று கூறி இந்த சிறப்பான கால நேரத்திலே எங்களை எல்லாம் வரவேற்றதற்கு உங்களுக்கு நன்றி கூறி.